بسم الله الرحمن الرحيم. الوحشي ابن حرب رضي الله تعالى عنه أن أصحاب النبي صلى الله عليه وسلم قالوا يا رسول الله إنا نأكل ولا نشبع. قال فلعلكم تفترقون. قالوا نعم يا رسول الله. قال فاجتمعوا على طعامكم فاذكروا اسم الله عليه يبارك لكم فيه. அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆன்ல ஈமானுக்கு பிறகு தக்வாவுக்கு பிறகு ஏதேனும் விஷயத்தை சொல்றான்னா அது உம்மத்திற்கு அவ்வளவு மிக முக்கியமான விடயம்னு அர்த்தம். ஒரு இடத்துல சொல்லுவான், யா ஐயுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் ஹக்க துகாத்தி, அல்லாஹ் அஞ்சக்கூடிய விதத்தில் அஞ்சுங்கள், தக்வா பத்தி பேசுவோம். வலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணித்து விடாதீர்கள் அப்படின்னு சொன்ன ஆயத்துக்கு பிறகு ஒரு விஷயம், வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, இந்த ஒற்றுமை என்கிற அந்த கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்வது இந்த உம்மத்திற்கு மிக முக்கியமான விஷயம். இது ஸல்லல்லாஹு எந்த ஒரு சின்ன விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கிறான் நம்ம இந்த ஹதீஸ்ல இருந்து பார்க்கணும். பொதுவாகவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உம்மத்தின் ஒற்றுமையை பிரதிபலிப்பதற்காக நிறைய அமல்களை பார்த்தீங்கன்னா அந்த ஒற்றுமையை பிரதிபலிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஸல்லல்லாஹு ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, ஒரு கட்டத்துல நீங்க உங்கள் மீது எதிரிகள் வந்து பசியோடு இருக்கக்கூடிய நிறைய மனிதர்கள் ஒரே ஒரு உணவு தட்டின் மீது எப்படி பாய்வாங்களோ அந்த மாதிரி உங்க மேல பாய்வாங்க அப்படின்னா. ஒரு சஹாபாக்கள் கேட்டா, யார சொல்லுதா அப்ப நாங்க ரொம்ப கம்மியா இருப்போமா எண்ணிக்கை? சொல்லா சொன்னாங்க, இது ரொம்ப அதிகமா இருக்கீங்க அப்படின்னா. 1.25 லட்சம் நீங்க இருக்கிறது இப்ப இருக்கக்கூடிய எண்ணிக்கை இல்லை, அப்ப இந்த உம்மத்து அதிகமா இருக்கும் அப்படின்னா. ஒரு சஹாபாக்கள் ஆச்சரியம், நிறைய இருப்போம்னா அப்ப நம்ம தானே ஜெயிக்கணும், நம்ம மேல அவங்க வந்து பாய்ஞ்சு விடுறாங்க அப்படின்னா. சொல்லலா சொன்னாங்க, நீ நிறைய இருப்பீங்க, கடல் நுரையை போன்று பலகீனமா இருப்பீங்க. கடல் நுரை அதிகமா வரும், நுரை அதிகமா இருக்கும், அது எப்படி பலகீனமா இருக்கும் அந்த மாதிரி பலகீனமா இருப்பீங்க. அதுக்கு ரெண்டு காரணம் பின்னாடி சொன்னாங்க. நம்ம அந்த முழு ஹதீஸுக்கு போல அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னாடி ஒரு கட்டத்தில் இப்படி ஒற்றுமை இந்த உம்மத்திற்கு இல்லாமல் போய்விடும், அப்பொழுது பெரும் பெரும் எண்ணிக்கையில இருந்து கூட நம்மளால ஜெயிக்க முடியாது அப்படின்னா. அதனால நம்ம கண் கூட பார்க்கறோம் இல்லையா, 54 நாடுகள் வளர்ந்த உயர்ந்த செல்வ செழிப்பு மிக்க இஸ்லாமிய நாடுகள் இருந்து கூட எதையும் சாதிக்க முடியல, கம்பீரமா அவங்களால பேச முடியல, இன்னொரு நாட்டை காப்பாற்ற முடியல, ஒரு கருத்தை கூட வெளியிட முடியல. அப்படியே அஞ்சுக்கிட்டே ஒரு நயவஞ்சகத்தனமா வாயில ஒண்ணு செயல்ல ஒண்ணு, இப்படியே தான் நம்ம செய்திகள்ல பார்க்கணும். அப்ப இந்த ஒற்றுமைங்கிறத வலியுறுத்துக்கு தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஹஜ்ஜுங்கிற அமலை அக்பர் வச்சிருக்கான். எல்லா மனிதர்களும் அங்க ஒண்ணு கூடணும். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இருக்கக்கூடிய ஹஜ்ஜிலே சிறந்த ஹஜ் எதுன்னு சொன்னா அங்கு உணவு பரிமாறப்படுது. எந்த ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்படும்னா அந்த ஹாஜி செய்த ஹஜ்ஜில யாருக்கும் எந்த தீங்கும் இல்லாம செஞ்சுட்டு அவர் திரும்பி வரணும். இதெல்லாம் என்ன உணர்த்துது? அவ்வளவு பெரிய கோடிக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுற இடத்துல நீ என்ன காட்டிட்டு வரணும் அப்படிங்கிறத இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித்தருது. அப்போ அந்த ஒற்றுமையை உணர்த்துது. அதே போலதான் தொழுகை என்பது எவ்வளவுதான் நம்ம தனியா தொழுதாலும் சரி, ஸல்லல்லாஹு சொல்ற ஹதீஸ் சத்தியமானது, ஒன்று கூடி தொழக்கூடிய தொழுகையில தான் 27 மடங்கு நன்மை.
இதே தொழுகை தான், இதே ஃபஜர் தொழுகை வீட்டுல தொழுக போறோம், ரெண்டுக்கும் ஒரே நன்மை கொடுக்கலாமே? கிடையாது. வீட்டுல நீங்க தொழுவுற தொழுகையும் ஃபஜர் தொழுகை தான், அது இங்க வந்து தொழுவுறீங்க. ஒன்று கூடி தொழுகின்ற பொழுது 27 மடங்கு நன்மை. எல்லாமே அந்த ஒற்றுமையை உணர்த்துறது. சொல்லதா சொன்னாங்க, சேர்ந்து வாழுங்கள், உங்களுடைய ஆயுள் நீடிக்கும், நான் உங்கள் உணவில் பரக்கத்து ஏற்படும், உறவுகளோடு சேர்ந்து வாழுங்க அப்படின்னு. இன்னைக்கு படிச்ச ஹதீஸ்ல சஹாபாக்கள் கூட்டம் யாரும் சொல்லுந்தா, நாங்க சாப்பிடுறோம் வயிறு ரொம்ப அடையுது. இது சாதாரண விஷயம், சாப்பிடுறோம் வயிறு ரொம்ப அடையுது. சல்லல்லாஹு எங்க கொண்டு போய் நிறுத்துறாங்கன்னா, சல்லல்லாஹு கேட்டாங்க, நீங்க தனித்தனியா பிரிஞ்சு சாப்பிடுறீங்களா? சல்லல்லாஹு பிரிஞ்சு போறதே பிடிக்காது. ஒரு யுத்த காலத்துக்காக போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு இடத்துல ஓய்வு எடுக்கிறதுக்காக எல்லாத்தையும் ஓய்வு எடுத்துக்காங்க. நாங்க அவங்க எதிர்பார்க்கல, சாப்பாடு அப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு போனாங்க, தனித்தனியா எல்லாம் தங்கிட்டாங்க. அந்த இரவு முழுக்க சல்லல்லாஹு அவர்களுக்கு மனசு சரியா. காலையில் எந்திரிச்ச பிறகு சொன்னாங்க, உங்களை ஷைத்தான் பிரித்து விட்டான். சஹாபாக்கள் அதிர்ந்து போயிட்டாங்க. யாரும் சொல்ல ஓய்வு எடுக்க தானே போனோம், தனித்தனியா போயிட்டோம், சேர்ந்துருங்க. ஓய்வா எடுக்கிறதா இருந்தாலும் இவ்வளவு நீ பிரிஞ்சு பிரிஞ்சு தனி கூடாரமாக நீ அமைச்சிட்டீங்க, உங்களை ஷைத்தான் பிரிச்சுட்டாங்க. ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபாக்கள் வந்து இணைஞ்சு இருக்கிற அந்த விஷயத்தை எவ்வளவு உணர்த்துறாங்க விளங்கினாங்க. இந்த ஹதீதுல நான் சாப்பிடுறோம் உங்களுக்கு வயிறு ரொம்பல அப்படின்னு ஸல்லல்லாஹு கேட்ட முதல் கேள்வி, வீடாக இருந்தாலும் சரி, நீங்க எங்கேயாச்சும் ஒரு நண்பர்களா சேர்ந்து சாப்பிடுறதா இருந்தாலும் பிரிஞ்சு பிரிஞ்சு சாப்பிடுறீங்களான்னு கேட்டாங்க. இந்த அல்லக்கும் தஃப்தரிக்கும், நீங்க பிரிஞ்சு சாப்பிடுறீங்க. ஆமா யார் சொல்றாங்க, வீட்டுல சாப்பிடும்போது அவங்கவுங்க ஒரு நேரத்தை சாப்பிட்டு முடிச்சிருக்கும். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சேர்ந்து உண்ணுங்கள். ஃபஜ்தமிஉ அலா தஆமிக்கும், பரக்கத்துக்கு சொல்ற விஷயத்தை பாருங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, முதல்ல சொல்லியிருக்கோம், நீங்க அல்லாஹ்வோட பேரை சொல்லி சாப்பிடுங்க, அல்லாஹ் பரக்கத்து கொடுத்துருப்பாங்க. அதை பின்னாடி தான் சொன்னாங்க, ஃபஜ்தமிஉ அலா தஆமிக்கும், உங்க உணவுல நீங்க சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுங்க. மனைவி மக்கள் ஒன்றா சேர்ந்து சாப்பிடும்போது அதுல ஒரு முஹப்பத். அதே உணவு தான், நமக்காக சமைச்ச உணவு தான், நம்ம தனியா சாப்பிட்டு இருந்துச்சிட்டோம், பிள்ளைங்க தனியா சாப்பிடும், மனைவி மக்கள் மனைவி தனியா சாப்பிடும். இதுல ஒரு ஒற்றுமையோ ஒரு மஹப்பத்து ஒரு பரக்கத்து இருக்காது. நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்தமிஉ அலா தஆமிக்கும், உங்கள் உணவை சேர்ந்து அமர்ந்து உண்ணுங்கள். வதுகுருஸ்மல்லாஹிகளை, அதுக்கப்புறம் சொல்றாங்க அல்லாஹ்வோட பேரை சொல்லி சாப்பிட ஆரம்பிங்க. இப்ப சேர்ந்து உட்காரணும், அதுக்கப்புறம் அல்லாஹ்வோட பேரை சொல்லுங்க. யுபாரக் லக்கும் ஃபீ, உங்களுக்கு அதில் பரக்கத்து செய்யப்படும் அப்படின்னா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன ஒரு நிலைகளை எல்லாம் இந்த உம்மத்திடமிருந்து ஆசை கொள்கிறார்கள், அவைகளை எல்லாம் நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் நசீபாக்கி தருவானாக.